அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருப்பு முழு உளுந்துங்க, அடுத்தது கொத்தவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் ஒரு பொரியல் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சதும் பச்சை மிளகாய், கொஞ்சம் பழுத்த பச்சை மிளகாய் தாங்க, அதில் 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். இது நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம். நல்ல வெங்காயத்தோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த வெங்காயத்தை தான் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அது இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் சீரகம். இது எல்லாமே அந்த எண்ணெயில் கொஞ்சம் வேகட்டுங்க. வெந்ததும் இது 1/4 கிலோ தான் இந்த சீனி அவரைக்காய் அல்லது கொத்தவரங்காய். ஒவ்வொரு ஊரில் ஒரு பேர் இருக்கும் பார்த்திங்களா, அதனால தான் 2 பேருமே சொல்லிட்டேன். இந்த இதையும் போட்டு நம்ம ஓரளவு அந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்குங்க. எப்பயுமே காய்கறிகளை வந்து கழுவிட்டு கட் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. காய்க்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இந்த சீனி அவரைக்காயிலங்க உங்களுக்கு கேஸ் நிறையா இருக்கும், நம்ம வயிறு வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இதில் அயன் நிறையா இருக்குங்க, நார் சத்து நிறையா இருக்குது. அதனால் இந்த கேஸு ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் போடுறேங்கிறதையும் நீங்கள் கவனிங்க. இப்போ வந்து காரத்துக்கு கொஞ்சம் கலந்து அரைச்ச மிளகாய்த்தூள் போட்டிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம சீரகம் போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த காய் கொஞ்சம் நல்லா வெந்துடட்டும். வேகும்போதே நம்ம கொஞ்சம் பெருங்காயமும் அடுத்தது பூண்டு, ஒரு 7-8 பல் பூண்டு, அதை தோலை உரிச்சிட்டு நசுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த காயோடு சேர்த்து இப்போ பெருங்காயம் போட்டிருக்கிறேன். அடுத்தது பூண்டு தட்டி வச்சுருப்பேன். அதையும் ஒரு 10 பல், 7-8 பல்லுக்கு மேலே தான் இருக்கும். அதையும் சேர்த்து இந்த காயோடு சேர்த்து கிளறி விட்டு நல்லா வேகட்டுங்க. வெந்ததும் ஓரளவு வெந்துடும். அந்த வெந்த பிறகு உங்களுக்கு கருப்பு முழு உளுந்து நான் முளை கட்டி வச்சுருக்கிறேன். அந்த முளைக்கட்டின பயிர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த காய்க்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு அந்த துவர்ப்பு தன்மை இருக்கும். அந்த துவர்ப்பு தன்மையை போக்குறதுக்கு இந்த புளி நமக்கு கரைச்சி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதையும் அந்த காயோடு சேர்த்து போட்டுருங்க. ஏற்கனவே காய் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ இந்த முளை கட்டினது ஒரு 50 கிராம் கிட்ட முளை கட்டின பயிறு நான் போட்டிருக்கிறேன். இது போட்டு கொஞ்சம் நேரம் வெந்தால் போதுங்க. ஏற்கனவே காய் நல்லா வெந்துருச்சு. இது பச்சையாகவே நம்ம முளை கட்டின பயிரெலாம் சாப்பிட்லாம். இந்த காயோடு சேர்க்குறதால கொஞ்சம் வேக போகுது, அவ்வளோதான். அதனால் ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. டக்குன்னு போட்டு கிளறி அந்த முளைக்கட்டின பயிறு ஹாஃப் குக், அரை வேக்காட்டில் இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி ஒரு காய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் வந்து நமக்கு பூண்டு, சீரகம், பெருங்காயம் போட்டிருக்கிறதால இந்த காயால் நமக்கு வயிறு வலிக்குமோ, கேஸ் ஃபார்ம் ஆகுமோ அப்படிங்கிற பயம் இல்லை. இரும்பு சத்து நிறையா இருக்குது, நார் சத்து நிறையா இருக்குது. உளுந்து சேர்த்துருக்கிறதால உளுந்தில் வந்து நமக்கு எலும்புக்கு தேவையான நல்ல பலம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோ பார்ப்போம்.